அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உப்பு தீபம். சாதாரணமாக நம்ம வீட்டில் எந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றினா கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய வருகை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு காரிய வெற்றி கிடைக்கணும், கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சண்டை சச்சரவெல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம சில தீபங்களை வீட்டில் வச்சே ஏற்றும் போது நமக்கு அதற்கான நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த வகையில் உப்பு தீபம் ஏற்றுவது நம்ம வீட்டில் செய்யலாமா செய்யக்கூடாதா, யாரெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றலாம், எதற்காக இந்த தீபத்தை ஏற்றணும், ஏன் நாம் இதை வீட்டில் வைத்து ஏற்றுகிறோம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும், இதனால் என்ன மாதிரியான பலனை பெற முடியும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இது போல் உப்பு தீபங்கள் ஏற்றுக்கிறீங்க அல்லது நீங்கள் வித்தியாசமான தீபங்கள்லாம் உங்கள் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கான ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதே போல் நீங்கள் நிறைய ஜோதிடர்கள்கிட்ட பலன் கேட்டோம், அதற்கான சரியான பலன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ உப்பு தீபம் ஏற்றுவதை பற்றி பார்க்கலாங்க. இந்த தீபம் ஏற்றும் போது குறிப்பாக தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக சொல்லப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. அதே போல் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை தான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக சொல்கிறாங்க. இதே போல் குறிப்பிட்டு தீபங்கள் நம்மளுடைய கர்ம வினையை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் காலையிலையும் மாலையிலையும் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி அல்லது முடிந்த வரைக்கும் ஒரு முறையாவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது கர்ம வினைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் தெய்வங்களை அமைதிப்படுத்தக்கூடியவை தீபங்களை முறையாக ஏற்ற வேண்டியது அவசியம். எந்த தீபங்களை எப்படி ஏற்றினால் என்ன மாதிரியான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டில் தினமும் காலையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை பெற்றுக் கொடுக்கும் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும், முன்வினை பாவமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலையில் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்கு இடையில இருக்கக்கூடிய நேரத்தை பிரதோஷ வேலை அப்படின்னும், அதாவது சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா திருமண தடை, கல்வி தடை இவையெல்லாம் நீங்கும் என்பது ஐதீகம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லலாம்.
எந்த தீபத்திற்கு என்ன மாதிரியான பலன்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குதுங்க. அப்படி நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றினா பீடை விலகும். வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றினா திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கில் தீபம் ஏற்றினா தேவதை வசியம் உண்டாகும். வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றினா ஆரோக்கியம் உண்டாகும். இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றினா சனி கிரக தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லலாம். காரிய வெற்றிக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. இதில் முக்கியமான ஒரு தீபம் தாங்க கல்லுப்பு தீபம். இந்த கல்லுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு நெய்யில் தீபம் ஏற்றினா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னும், பாவங்கள் தீரும் என்றும், மகாலட்சுமியினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் வெள்ளிக்கிழமை நாட்களில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். அதுபோல் ஜல தீபம் ஏற்றினா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணம் போன்ற பிரச்சனைகள் தணிந்து குளிர்ச்சியும் ஏற்படும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. இப்படி நாம் இந்த உப்புல தீபம் ஏற்றும் போது வாழ்க்கையில நிறைய பலன்களை பெறுகிறோம் அப்படின்னு அப்படின்னு இந்த உப்பு தீபத்தை ஒரு பெரிய அகல் நாம் எடுத்துக்கலாம். இந்த அகல் விளக்கை எடுத்துட்டு அதை சுத்தம் செய்து பிறகு அகல் விளக்கு உள்ளே மஞ்சள் தடவி மேற்புறம் குங்குமம் வச்சுக்கலாம். பிறகு அந்த அகல் விளக்கை ஒரு பித்தளை தட்டில் வைக்கலாம். அந்த அகல் விளக்கு முழுவதும் கல்லுப்பை நிரப்பி வைத்து கொள்ளுங்க. தட்டை சுற்றி பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. ரெண்டு சிறிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு விளக்குல மஞ்சள் தடவிய பச்சரிசியை சிறிதளவு எடுத்துக்கோங்க. மற்றொரு விளக்குல கற்கண்டு சிறிதளவு கூட எடுத்துக்கலாங்க. பிறகு அரிசி வைத்த விளக்கின் மேலே இந்த விளக்கை வைத்து கொள்ளுங்க. அடுத்து உப்பு நிரப்பி வைத்திருக்கக்கூடிய விளக்கின் மீது அந்த இரண்டு விளக்குகளையும் ஒன்றன் மேல் ஒன்றாக இருக்குமாறு வச்சுக்கோங்க. பிறகு கற்கண்டு சேர்த்த விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம வைக்கலாம். பிறகு இதை பூஜை அறையில் வடக்கு திசை பார்த்து இருக்குமாறு வைக்கிறது நல்லதுங்க. தீபத்தை இப்படி ஏற்றலாம். அதாவது தீபம் வடக்கு திசை பார்த்து எரிய வேண்டும். இதே போல் எவ்வளவு சம்பாதித்தாலும் நம்ம வீட்டில் தங்கலையே அப்படின்னு சொல்கிறவங்க இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. இதனால் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும், செல்வம் பெருகும், கடன் பிரச்சனை எவ்வளவு இருந்தாலும் அது காணாமல் போகும். புதிதாக தொழில் தொடங்குவவங்க இந்த உப்பு தீபத்தை தொழில் செய்யக்கூடிய இல்லத்தில் ஏற்றி வைக்கலாம். இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமையில ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இது போல் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். பண கஷ்டம், கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவு, சிக்கல்கள் போன்ற எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நம்மளால் விலக முடியும் அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த உப்பு தீபம் ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. குறிப்பிட்டு நம்ம வீட்டில் எப்போதும் செல்வம் குறைபாடு இல்லாமல், தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே போல் முக்கியமாக நம்ம வீட்டில் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களில் முதன்மையானது உப்பும் அரிசியும் தான். இந்த உப்பை நாம் பரிகாரமாக பயன்படுத்தும் போது கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அம்சம் நமக்கு கிடைக்கும்.
நம்ம உடலில் உண்டாகக்கூடிய தோல் நோய்க்கு பரிகாரமாக உப்பையும் மிளகையும் சேர்த்து கொடிமரத்தில் இருக்கக்கூடிய பலிப்பிடத்தில் போடுவாங்க அல்லது தேர் சக்கரத்தில் போடுவாங்க. அப்போது தேர் நல்லா உருண்டு ஓடணும் அப்படின்னு உப்பை கொட்டி கொண்டே வருவாங்க. அதிலிருந்து உப்பை கொட்டியதும் தேரை அதில் உருளை செய்து இழுப்பாங்க. நெய்யால் வேப்பனையால் தீபம் ஏற்றினா அதற்கென பலன்கள் நிறைய உண்டுன்னு சொல்லலாம். உப்பு தீபம் என்பது சமீப காலமாகவே வெளி நிறைய பேர் எங்கேயோ வச்சு பார்க்கக்கூடிய ஒரு தீபம். அதே போல் நெய் தீபம் ஏற்றினாலே அங்கு மகாலட்சுமி வாசம் செய்வாள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை சில காலம் நாம் பரிச்சயித்து பார்த்தே அது செய்கிறது நல்லது. உப்பு தீபத்தை போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதே போல் யம தீபம், அட்சய திருதியை எல்லாமே சமீப காலமாக நிறைய பேர் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லலாம். இதை எல்லாமே நம்ம செய்து பார்த்து யார் யாருக்கு நன்மைகள் வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது சிறப்பு தாங்க. ஆனால் குறிப்பிட்டு இந்த மாதிரியான தீபம், அந்த உப்பு தீபம் என்பது மகாலட்சுமிக்கே உரியது. அந்த உப்பு என்பது மகாலட்சுமி வாழக்கூடிய இடம். அதனால் இந்த தீபம் ஏற்றுவது நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே நன்மையை தான் கொடுக்கும். மகாலட்சுமிக்கு பிடித்த உண்மையான பக்தி, அன்பு, நேர்மை, எல்லா ஜீவராசிகளையும் தன்னுயிராக நினைப்பவர்களுக்கு தான் மகாலட்சுமி என்று வாசம் செய்வாள். உப்பு தீபத்தை வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் தான் ஏற்றுவாங்க. அதே போல் மற்ற தினங்களில் ஏற்றக்கூடாது. இதை ஏற்றி வழிபட்டால் நோய் நொடிகள் நீங்கும் என்பது மிக பெரும் நன்மை. குறிப்பிட்டு சாதாரணமாக நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதில் முக்கியமாக உப்பு தீபத்தை இந்த பௌர்ணமி நாட்களில் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இது போல் கடைப்பிடிங்க. மிளகு தீபம் நிறைய பேர் ஏற்றுவாங்க. அப்படி மிளகு தீபம் பைரவருக்கு வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு தீபம். இதை நம்ம வீட்டில் வச்சு தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். கடன் தொல்லைகள் நீங்க பைரவரை நினைத்து வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதிலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வைத்தால் எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கை. அதே போல் ஒரு முக தீபம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுக தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மூன்று முக தீபம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முக தீபம் ஏற்றினால் ப பசு, பூமி, செல்வம் சர்வ பீடை நிவர்த்தி ஆகும். ஐந்து முக தீபம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குத்து விளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய திரிகளாலும் பயன்கள் மாறுபடுகிறது. பருத்தி பஞ்சு வைத்து தீபம் ஏற்றினா குடும்பம் சிறக்கும், நற்செயல்கள் நடக்கும். வாழைத்தண்டின் நாரில் தீபம் ஏற்றினா முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாமரை தண்டு நூலில் தீபம் ஏற்றினால் முன்வினை பாவங்கள் நீங்கும், நிலைத்த செல்வம் கிடைக்கும். வெள்ளை எருக்கம்பட்டையில் தீபம் ஏற்ற செல்வம் பெருகும். புதிய மஞ்சள் துணியில தீபம் ஏற்ற நோய்கள் நீங்கும். புதிய சிவப்பு வண்ண துணியில தீபம் ஏற்ற குழந்தையின்மை தொடர்பான தோஷங்கள் நீங்கும். புதிய வெள்ளை துணி திரியில தீபம் ஏற்ற அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் எந்தெந்த விதமான தீபங்கள் இருக்குது, குறிப்பாக உப்பு தீபம் யார் ஏற்றலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.